Like, comment, and subscribe.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புறதுக்காக போட்டி பரீட்சைக்கான விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. இந்த விண்ணப்ப படிவங்களை எவ்வாறு பூர்த்தி செய்கிறது என்ற தொடர்பில் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த விண்ணப்ப படிவங்களை பற்றி, இந்த போட்டி பரீட்சை எவ்வாறு நடக்க போகுதுன்ற பற்றியும் ஏற்கனவே ஒரு காணொலியை போட்டிருந்தாங்க. இது ரெண்டாவது காணொலி அமைதி. இதில் குறிப்பாக இந்த விண்ணப்ப படிவம் மற்ற நுட்பங்கள் தொடர்பில் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது விஷயம் எடுத்துக்கொண்டோம்னா, இந்த விண்ணப்ப படிவம் முற்றுமுழுதாக ஒரு பிசிக்கல் அப்ளிகேஷன், அதாவது நீங்கள் பிரிண்ட் பண்ணி அதை கை உங்களோட கைப்பட நிரப்பி போஸ்டல் ஊடாக அனுப்பி வைக்கப்பட வேண்டும். இது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் இல்லை. ஓகே, ரெண்டாவது விஷயம், இந்த அப்ளிகேஷன் ഇതിൻ്റെ விண்ணப்பம் கோரப்பட்ட சர்க்குலரோடையே അതിൻ്റെ கீழ் பகுதியில் இருக்குது. நீங்கள் அதை அப்படியே எடுத்து பிரிண்ட் பண்ண முடியும். அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தசம் ரெண்டு வரைக்கும் ஒரு பக்கத்துலையும், ரெண்டாவது பக்கத்தில் அஞ்சு தசம் மூன்றுல இருந்து ரெண்டாவது பக்கத்துலையும் வர்ற மாதிரி நீங்கள் பிரிண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ரெண்டு பக்கங்களில் இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பூரணப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் சில விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். முதலாவது, நீங்கள் எந்த நகரத்தில் போட்டி பரீட்சைக்கு தோற்று போறீங்க என்ற நகரத்துக்குரிய இலக்கத்தை நீங்கள் அதில் மேல் பகுதியிலேயே இருக்கிற பெட்டிக்குள்ளே போட வேண்டியிருக்கும். ரெண்டாவது, நீங்கள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த போட்டி பரீட்சையூடாக உங்களோட ஆசிரியர் நியமனம் தொடர்பில் கருத்தில் எடுக்க விரும்புகிறீங்க, அதாவது இது நீங்கள் உங்களோட விருப்பொழுங்குபடி தெரிவு செய்ய முடியும். இரண்டு மாவட்டங்களை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். முதலாவது விருப்பொழுங்கா ஒன்றையும், அடுத்த ரெண்டாவது அப்படி இல்லை அந்த மாவட்டத்தில் உங்களோட பாடத்துக்கான காடர்கள் குறைவாக இருக்கிற பட்சத்தில் உங்களோட ரெண்டாவது மாவட்டமாக இதை கருத சொல்லி என்றதையும் நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்த ரெண்டாவது விஷயம், மூன்றாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், உங்கள்ட என்னென்ன பாடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க. ஒரு விண்ணப்பதாரி ரெண்டு பாடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஒரு விண்ணப்பதாரி ஒரே ஒரு விண்ணப்ப படிவம் தான் அனுப்பிலும், ரெண்டு விண்ணப்ப படிவம் அனுப்புகிற பட்சத்தில் உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அப்போ நீங்கள் ஒரு விண்ணப்ப படிவத்தில் ரெண்டு கற்கை நெறிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நான் இந்த ரெண்டு டீச்சிங்கையும் அப்ளை பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டு விண்ணப்பிப்பீங்க. அப்போ அங்கேயும் ஒரு விருப்பொழுங்கு வரப்போகுது. ஓகே, இது இவ்வளவு தான் இந்த மேல் பகுதியில் இருக்க முக்கியமான விஷயங்களா இருக்குது. இதை விட்டு நீங்கள் பரீட்சைக்கு தோற்ற மொழி என்ன என்ற விஷயமும் இதுக்குள்ள உள்ளடங்கப்படும். இவ்வளவு தான் பிரதான விஷயங்கள். ஓகே, இதுக்கு பிறகு அங்கால நாங்கள் ரெண்டாவது விஷயத்துக்கு போனோம்னு சொன்னால், அதுக்கு கீழே இருக்கிறது உங்களோட வளமையான உங்களோட தனிப்பட்ட தகவல்கள் இருக்கு. உங்களோட முகவரி, அடையாள அட்டை இலக்கம், பிறந்த திகதி, வயது தொடர்பான விடயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நிரப்பிக்கொள்ள முடியும். அதுக்கு பிறகு உங்களோட சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் என்ன, அதன் சுட்டன் என்ற தொடர்புலையும், ரெண்டாவது உயர்தர பரீட்சை தொடர்புலையும், மூன்றாவது பகுதியாக உங்களோட பட்டப்படிப்பு தொடர்புலையும். இந்த பட்டப்படிப்பு தொடர்பான விடயத்தை நீங்கள் பூரணப்படுத்தும் பொழுது மிக கவனமாக அதில் உங்களோட பாடத்தெரிவுகள், அதாவது உங்களோட பட்டப்படிப்புல முக்கியமான பாடமாக இதை நீங்கள் குறிப்பிடுறீங்கன்ற விஷயம், அந்த பாடம் முப்பது கிரெடிட்ஸுக்கு மேலதிகமாக இருக்கிற தெரிவு என்றதை நீங்கள் குறிப்பிட்டு குறிப்பிட வேண்டி இருக்கும். அடுத்த ரெண்டாவது விஷயம், நீங்கள் அதுக்கு பிறகு அங்கால போவைக்குள்ள சில கற்கைநெறிகளுக்கு டிப்ளோமான்றதையும் கேட்டிருக்கிறீங்க ஒரு மேலதிக தகமை. அப்போ டிப்ளோமாவும் இருந்துச்சுன்னா அந்த டிப்ளோமா தொடர்பான தகவலையும் நீங்கள் பூர்ணப்படுத்த வேண்டியிருக்கும். அதற்கு அப்பால் அங்கால போய்க்கல உங்களுக்கு உங்கள்ட கையொப்பம் போன்ற விஷயங்கள் இருக்கும். அதுக்கு மேலே உங்கள்ட இந்த பரீட்சைக்கான பரீட்சை கட்டணம் செலுத்துகிற என்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. இந்த பரீட்சை கட்டணம் உங்களோட பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களை நீங்கள் செலுத்த முடியும். செலுத்தின பிறகு அவங்க தர பற்றுச்சீட்டுண்ட ஒரிஜினலை இதோட ஒட்டி அனுப்பிட்டு ஃபோட்டோ காப்பி ஒன்று நீங்கள் உங்களோட தேவைக்காக அடித்து வச்சுக்கொள்ள வேண்டி இருக்கு. இதுதான் என்ன நடைமுறையாக இருக்க போகுது. அதுக்கு பிறகு இந்த ப விண்ணப்ப படிவத்தின் கடைசி பகுதியில் ஒரு சாதாரண ஒரு அரச வேலையில இல்லாத பட்டதாரியா இருந்தால் நீங்க விண்ணப்பிக்கும் பொழுது அந்த விண்ணப்பத்துல உங்களோட கையொப்பத்தை ஒரு ஜேபி அப்படி இல்லாட்டி பாடசாலை அதிபர் அல்லது கிராம சேவகர் அல்லது அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குறித்த ரேங்குக்கு மேலான ஒருத்தர் உறுதிப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கும். அதே நீங்க ஒரு அரச உத்தியோகத்தில் இருப்பீங்கன்னா உங்களோட திணைக்கள தலைவர் உறுதிப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கும். உங்களை விடுவிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட சம்மதித்து தெரிவிக்க வேண்டியிருக்கும். இவ்வளவு தான் இதில் குறிப்பிடத்தக்க விஷயங்களா இருக்குது. இதுகளை பார்த்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணீங்கன்னா சரி. அதுக்கு பிறகு இந்த அப்ளிகேஷன் நீங்கள் போஸ்டல் ஊடாக குறித்த அதாவது கல்வி அமைச்சின் செயலாளருக்குரிய முகவரிக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டி இருக்கும். அதை நீங்கள் அனுப்பி வச்சா உங்கள்ட்ட விண்ணப்ப படிவம் நீங்கள் பூர்த்தி செய்ததாக கருதப்படும். இதுக்கு மேலே அவங்க உங்களோட விண்ணப்ப படிவத்தை பரிசீலித்து அதன் அடிப்படையில் உங்களை பரீட்சைக்கான அனுமதி அட்டைகளை உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதுதான் இது நடைமுறையாக இருக்க போகுது. இதை தவிர்த்து மேலதிகமாக நீங்கள் ஒரு கருத வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யல உங்களோட பாட தெரிவு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. உங்களோட டிகிரிக்கும் அந்த நீங்கள் போட போகிற டீச்சிங்குக்கும் பொருத்த பாடுகள் தொடர்பில் சரியான முறையில் ஆராய்ஞ்சு போடுறது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். நன்றி.